எந்த சூழலிலும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்காதீர்கள். மற்றவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் உங்களை வீழ்த்தப் போவதில்லை. காரணம், உங்கள் மன வலிமைக்கு பலம் அதிகம். ஊர் ஆயிரம் சொல்லும், நீ வாழ்ந்தாலும் உன்னை குறை சொல்லும், நீ வீழ்ந்தாலும் உன்னை குறை சொல்லும். ஊர் வாயை மூட இரண்டு கைகள் போதாது, ஆனால் நம் காதுகளை மூடிக்கொள்ள இரண்டு கைகள் போதும். எதை செய்ய வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சிலரின் நிராகரிப்புகள்தான் நம்மை தகுதியான இடத்திற்கு அழைத்து செல்கிறது. உங்கள் பாதையில் எத்தனை தடைகள் குறுக்கிட்டாலும் உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் நீங்கள் வெற்றியடைவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள்தான் வாழ்க்கையில் மாற்றத்தின் முதல் ஆரம்பம் என்பதை உணருங்கள். கடைசி வரை உன் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடாதே. ஏனென்றால் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். செயலுக்கு முன்பே விளைவுகளைப் பற்றி எண்ணி அஞ்சுகின்ற கோழைகளுக்கு வெற்றி என்பது வெகு தூரம்தான். எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. வெறுமையான பாத்திரம்தான் நிரப்பப்படும். இன்றைய உங்களுடைய திறமைகளின் மட்டத்திற்கு உங்கள் இலக்குகளை குறைத்துக் கொள்ளாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் திறமைகளை உங்கள் இலக்குகளின் உயரத்திற்கு வளர்த்துக் கொள்ளுங்கள். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை துணிவுடன் எதிர்த்து நில். உன் பிரச்சனைகள் உன்னை தோற்கடிக்க ஒருபோதும் அனுமதிக்காதே.